பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தில் பல்நோக்கு சேவை பணியாளர் பணிக்கு முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது குறித்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தற்காலிக சாகர் மித்ரா பணிகள் நியமனத்திற்கு வரும் முப்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ வருவாய் கிராமங்களுக்கு தற்போது தற்காலிக பல்நோக்கு சேவை பணியாளர்கள் பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புவதப்பட உள்ளது. மீன்வள அறிவியல், கடல் உயிரியல் மற்றும் விலங்கியல் ஆகிய பிரிவுகளில் முதுநிலை, இளநிலை பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த பிரிவுகளில் பட்டம் பெற்றவர்கள் இல்லாத பட்சத்தில் இயற்பியல், வேதியியல், நுண்ணுயிரியல், தாவரவியல் மற்றும் உயிர் வேதியியல் ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் முதுநிலை, இளநிலை பட்டம் பெற்றவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். பட்டப்படிப்புடன் தகவல் தொழில்நுட்பம் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் சென்னை மாவட்ட மீனவ கிராமங்கள் மற்றும் அதன் சுற்றுப்புற வருவாய் கிராமங்களில் வசிப்பவர்களாக இருத்தல் வேண்டும். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியின் அடிப்படையில் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும் மற்றும் நன்கு தமிழ் தெரிந்தவர்களாக இருத்தல் வேண்டும். மாதாந்திர ஊக்கத்தொகையாக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். விருப்பமுள்ள நபர்கள் வரும் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். மீன்வள மற்றும் மீனவ நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான அபிஷியல் அட்ரஸை தான் நம்ம இப்போ ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருக்கோம். மேலும் ஏதேனும் விவரங்கள் பெறுவதற்கு தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம். அதற்கான தொலைபேசி எண்களையும் நம்ம இப்போ ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.